Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, இந்த ஜின் ஜின்னுன்னு ஒண்ணு சொல்றாங்களேங்க. இது வந்து இந்த இஸ்லாம மதத்துல இருக்கிற ஒரு பேயி பிசாசு அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சாத்தான் மாதிரி அப்படின்னு சொல்றாங்களேங்க. இந்த ஜின்லாம் இருக்கிறது உண்மைதானா? இப்ப இந்த ஜின்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மதத்தினரை மட்டும்தான் பிடிக்குமா, இல்ல நம்ம வந்து இந்து மதத்தினரையும் பிடிக்குமா அந்த ஆத்மாக்கள் அப்படின்னா நிறைய கேள்விகள் வருதுங்க. அந்த ஆத்மாக்களை பத்தின ஒரு புரிதலும் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாக்கள் நம்மளை வந்து பிடிச்சிச்சு அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல அந்த ஆத்மாக்கள்லாம் இருக்கிறது உண்மைதானா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் நான் இப்ப சொல்றேங்க. அதாவது பாருங்க, இந்த ஜின்னு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு ஆத்மாக்கள் நெருப்பினால் ஆக, அதாவது நெருப்பினால் உற்பத்தியாகப்பட்ட ஒரு ஆத்மாக்கள் அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி சொல்றாங்க. ஆஹ் குரான்ல வந்து ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது இடத்துல அப்ராக்சிமேட்லி இந்த ஜின்னை பத்தி குறிப்பிட்டது குறிப்பிட்டு இருக்கிறதா நிறைய இஸ்லாமியர்கள் அவர்களோட கருத்து தெரிவிக்கிறாங்க தான். இந்த ஜின்னுனாலே வந்து பாருங்க, இது வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக்கானது தானா, இது வந்து நம்மள வந்து பேய் பிசாசு மாதிரி தானா, இல்ல நல்லதும் செய்யுமா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. ஆக்சுவலி இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யுமா அப்படின்றத விட இந்த இஃப்ரித், அதாவது மூணு விதமான ஜின் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குல், இஃப்ரித், சில் அப்படின்னு மூணு பேர் வந்து சொல்றாங்க. அதுல அந்த இஃப்ரித் அப்படின்றதா வந்து ரொம்ப குரூரமானது அப்படின்றது சொல்றாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்பது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரான்ல இந்த ஜின்களை பத்தி பதிவிட்டிருக்காங்க. இதுல வந்து பாருங்க, நிறைய ஹபிப்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல ஆஹ் அந்த மத குருமார்களோட கருத்து என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் வரும், ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களோட மனிதர்களுக்கும் ஜின்னுக்கும் உறவா உறவு கொண்டு வர குழந்தைகள் வந்து மனிதர்களோட நடமாடுவாங்க, அப்படிப்பட்ட காலமும் வரும் அப்படின்றது சொல்றாங்க. ஆனா நிறைய முஸ்லிம் ஜூரிஸ்ட் வந்து அதை வந்து இல்ல, அது பாசிபிள் இல்ல, அந்த மாதிரி வர்றதுக்கு சாத்தியம் இல்ல அப்படிங்கிறாங்க. இது வந்து சாத்தியம் தானா? நிறைய ரெக்கார்டட் கேஸ் இருக்குங்க. அதாவது பூ ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஜின்களுக்கும் ஆஹ் லேடிஸ்க்கும், அதாவது மனித லேடிஸ்க்கும் வந்து ஒரு காதல் வயப்பட்டு அதுங்களோட குழந்தைங்க இருக்க மாதிரி பல ரெக்கார்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. இது அந்த மதத்துல மட்டும் இல்லைங்க, நம்ம ஹிந்து மதத்துலயும் அர்ஜுனனை பத்தி சொல்லுவாங்க. அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிகைக்கும் பிறந்த குழந்தை தான் அரவான் அப்படின்வாங்க. இந்த அரவானை பத்தி சொல்லணும்னா மகாபாரத போர்ல வந்து பாத்தீங்கன்னா அரவான பலி கொடுத்துதான் மகாபாரத போரை வந்து பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க அப்படின்றதும் சொல்றது உண்டு. கடைசி வரைக்கும் ஒரு ஜீவன் வந்து அந்த மகாபாரத போர்ல என்னென்னலாம் நடந்துச்சோ அத்தனையும் பார்த்தது யாரு அப்படின்னா அரவான், அர்ஜுனனோட மகன். அப்ப நம்ம காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தேவலோக பெண்களுக்கும், அதாவது பூலோக ஆண்களுக்கும் பூலோக பெண்களுக்கும் தேவலோக ஆண்களுக்கும் கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கும் உறவு இருந்ததாகவும் அது மூலியமா குழந்தைங்க பிறந்ததாகவும் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா ஜின் மனிதனுங்களுக்கான தொடர்பும் இருக்கதான் செய்யுது. அப்ப இப்ப நிறைய பேர் அந்த குருமார்கள் சொல்றாங்களே ஒரு காலம் வரும் அப்படின்றது வருமா வராதா, அதுக்கு நம்மளுக்கு பதில் தெரியாது. பட் வரும், நிறைய பேர் நம்பப்படுறாங்க. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா லூசிஃபர் வருவாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சாத்தான்களுடைய தலைவன் பூமிக்கு பிறப்பாரு அப்படின்னு அந்த மதம் சொல்லுது. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்திலயும் ஒரு பிலீஃப் இருக்கதாங்க செய்யுது. இது வெறும் பிலீஃப் தானா இல்ல உண்மையை நோக்கி போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாட்சாத் அது உண்மையை நோக்கி போகுது அப்படின்றதுதான் நிதர்சம நிதர்சனமான உண்மை. ஓகே, இப்ப நிறைய ஆஹ் இப்ப கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதீத அந்த இஸ்லாமிய மதத்துல ஈடுபாடு இருக்கவங்க நாங்க கூட பார்த்துருக்கோங்க. அது என்னன்னா ஆஹ் ஒரு ஆஹ் சுடு தண்ணி ஊத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வனாந்திரம், அதாவது ஒரு காலி இடத்துல ஒரு பொதர்ல சுடு தண்ணி, வீடு வீடு ஏதாவது யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு சுடு தண்ணி ஊத்துறாங்கன்னா அவங்க ஊத்துறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, ஜின் யாராவது இங்க இருந்தீங்கன்னா, ஜின் ஜின்னாத்து இருந்தீங்க அப்படின்னா போயிடுங்க, ஏன்னா நாங்க சுடு தண்ணி ஊத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துவாங்க. இது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜின்னுக்கு வந்து பெரும்பாலும் இப்ப நம்ம ஜின்னை பத்தி பேசுறோம், ஜின்னத்தை பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இந்த ஜின்னுக்கு வந்து சுடு தண்ணி ஊத்தனா பிடிக்காதுங்களாங்க, அது வந்து வெகுண்டு எழுந்துருமா, அதுக்கு பயங்கர கோவம் வருமா. யார் வந்து அது அது மேல சுடு தண்ணி ஊத்துறாங்களோ அவங்கள வந்து கரம் வச்சு பழி வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதனால ஊத்தும் போது சொல்லிட்டு ஊத்துற மாதிரியான ஒரு சம்பிரதாயம் இன்னைக்கும் இன்றளவும் இருக்கதான் செய்யுது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஜின்னுக்கு வந்து பாருங்க, சுடு தண்ணி ஊத்துனா பிடிக்காதான், அதனோட அவங்கள வந்து தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணா பிடிக்காது. இது நம்ம மனுஷங்களுக்கும் நம்மள தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணா பிடிக்காது தானே. இது ஒரு நியாயமான ரீசன் தான். அதே மாதிரி இரும்பை பார்த்தா அவங்களுக்கு பயமா, இந்த உல்ஃப்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஓநாய், ஓநாயை பார்த்தா அவங்க ரொம்ப பயப்படுவாங்களாம். சில சமயத்துல ஓநாய் மாதிரி இருக்க நாய்களை ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்கும்போது கூட அது ஓநாய் அப்படின்னு நினைச்சு பயப்படுறதா சில ரெக்கார்ட்ஸும் இருக்கு. அதாவது இப்ப இந்த ஹஸ்கீஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த டாக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைபீரியன் ஹஸ்கிலாம் பக்காவா ஓனா மாதிரி தான் இருக்கும், சேம் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கூட கொஞ்சோண்டு டிஃபரன்சஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சைபீரியன் ஹஸ்கீஸை பார்த்தா கூட ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது ஓனா நினைச்சு பயந்து போயிடுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரிஸும் இருக்கதான் செய்யுது. சரிங்க, இப்ப இந்த ஜின்னு இருக்கு அப்படின்னுட்டீங்க. ஆமாங்க இருக்கு. இந்த ஜின் வந்து என்ன பண்ணும், மக்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணுமா? நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இஃப்ரித் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஈவில் ஸ்பிரிட், ரொம்ப குரூரமான ஜின்னா எல்லாரும் கருதுறாங்க. இந்த ஜின்னு வந்து பூஜிக்க கூடியதா? ஜின்னு வேண்டுனா எது வேணாலும் நடக்குமா? உண்மை என்னன்னாங்க, ஜின்னை வந்து வேண்டனா எது கேட்டாலும் கொடுக்கும், எது கேட்டாலும் கொடுக்கும். இதுதான் ஜின்னுனோட ஒரு உண்மையான கேரக்டர். ஆனா ஜின்னை நம்ம வேண்டி எது கேட்டாலும் வாங்குறோம் அப்படின்னா அடுத்து அது ஒண்ணு கேட்கும், நான் கேட்கறது நீ தரணும், நீங்க தர மறுத்தீங்க அப்படின்னா உங்க உயிர் உங்களுக்கு கேரண்டி கிடையாது. ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் அது தெய்வம் கிடையாது இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பிரிட், அது அவ்வளவுதான். இது வந்து மனுஷங்களுக்கு முன்னாடி உற்பத்தியாக்கப்பட்ட ஸ்பிரிட். ஆனா மனுஷங்க தான் சுப்பீரியரா கருதப்படுறாங்க. ஆனா மனுஷங்களை மாதிரி இல்லை, இதுக்கு அதீத பவர்ஸ் இருக்கு. அதாவது நினைச்ச ரூபத்தை எடுக்கிற பவர்ஸ், நினைச்ச இடத்துக்கு போக டிராவல் பண்ணக்கூடியது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ்லாம் தெரியுது. முக்காலமும் உணரக்கூடிய ஞானமும் அந்த ஜின்னுங்களுக்கு இருக்கதான் செய்யுது. ஓகேங்க, இப்ப ஜின்னை வந்து வழிபாட்டு முறைன்றது இருக்கா? இருக்குங்க. ஜின்னுக்கு வந்து நம்ம வந்து இந்த அரபிக்ல தான் வழிபாடு பண்ணோமா? கிடையாது. அதாவது இஸ்லாமிய மதத்தினர் வந்து ஜின்னை வந்து அவங்க வந்து நிறைய அதை பத்தி பேசினாலும் இந்து மதத்திலையும் ஜின்னுடைய வழிபாட்டு முறைகள் இருக்கு. இதுக்கு வந்து பாருங்க, ராவணர் எழுதின ராவணன் சம்ஹிதை அப்படின்ற புக்ல பத்தி வந்து பாத்தீங்களான்னா நிறைய பேஜஸ் வந்து அழிஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் மீதி இருக்கிற பேஜஸ்லயும் சாத்தான்களை எப்படி வழிபாடு பண்றது, ஹக்கீகத், ஹசீரத், இஸ்லாமிய மந்திரங்கள், ஜின்னை எப்படி நம்மளுக்கு அடிமையா வச்சுக்கிறது, ஜின்னாத்தை எப்படி நம்மளுக்கு சேவகியா வச்சுக்கிறது, இப்படி ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்கதாங்க செய்யுது. இந்த ஜின்னு ஜின்னாத்து, முக்கியமா இந்த ஜின்னு வச்சு என்னங்க பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். அதாவது ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்களை கெடுக்கணும்னா ஒரு செகண்ட் ஜின்னுக்கு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அது செஞ்சிடும். நடக்கவே முடியாத விஷயம். இந்த பில்டிங் அழகா தூக்கிட்டு போய் வேற இடத்துல வைக்கணும், ஜின் செய்யும். ஆஹ் ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலியில ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, அது ரொம்ப அசிங்கமா மாத்தணும், ஜின் செய்யணும், ஜின் செஞ்சிடும். ஒரு குடும்பத்தை இருக்கிற இடமே தெரியாம குலைச்சிடணும், ஜின் செய்யும். ஒரு பெரு, அதாவது தமிழ்ல நம்ம சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு செய்வினை, ஏவல், பில்லி, இந்த மாதிரி ஆஹ் ஒரு வசீகரணம். ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு வந்து ரொம்ப குட்டீஸ்வரம் வீட்டு பொண்ணு, நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. ஜின்னு நீங்க வந்து கைக்குள்ள வச்சீங்களான்னா அந்த பொண்ணு உங்க பின்னாடி நாயாட்ட அலையும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புலி வாய்க்குள்ள கையை விடுற மாதிரி, புலி வாய்க்குள்ள கையை விட்டுறீங்க, கையை விடுறது இல்லைங்க, தலையே விடுற மாதிரி. தலையை விட்டு புலியா பார்த்து உங்க வாயை, அது வாயை திறந்து உங்க தலையை விட்டாதான் உண்டு, இல்லைன்னா வந்து எப்படியும் வெளியே வர முடியாது. ஸோ ஜின் வழிபாட்டு முறைகள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதுக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்போபல், தப்போபல்ன்றது நம்மளோட தவ வலிமை, நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல நம்மளோட ஒரு லெவல் அப்படின்றது சுப்பீரியரா இருக்கணும். முக்கியமா வந்து பாருங்க, இந்த ஜின்னு, ஜின்னாத்து, சாத்தான், இந்த யோகினிஸ், மோகினிஸ், டாக்கினிஸ், யக்ஷினிஸ், பூத பிரேத பிசாசங்கள் இத்தனையும் நம்ம வழிபாடு பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம வழிபாடு பண்ணிடலாம். ஆனா இந்த வழிபாடு பண்ணணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கனாலே ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தசமகா வித்யாக்கள் இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், தசமகா வித்யாக்கள்ன்றது பார்வதியினோட பத்து அவதாரங்கள். அந்த பத்து அவதாரங்கள்ல காளி, தாரா, பகலாமுகி, தூமாவதி, சின்னமஸ்தா, மாதங்கி, சோடசி, புவனேஸ்வரி, கமலாட்கி, இப்படி ஏகப்பட்ட அந்த பத்து தாயாருங்க இருப்பாங்க. இந்த தாயார்ல யாராவது ஒரு தாயார்னோட அனுகிரகம் உங்களுக்கு வேணும். அந்த ஒரு தாயார்னோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க எந்த சக்தியை வேணாலும் நீங்க சித்தி பண்ணலாம். எந்த சக்தியும் உங்க முன்னாடி நின்று உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
ரெண்டாவது விஷயம் பாருங்க, ஜாதக பிரகாரம் ராகு ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும். இந்த ராகு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல அமானுஷமான விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். ஒரு ஜாதகத்துல ராகு ரொம்ப நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து தாராளமா ராகுவே சித்தி பண்ணலாம். இன்ஃபேக்ட் நாங்க வந்து பாருங்க, இப்ப ராகு சரியில்லை அப்படின்னா நிறைய பரிகாரங்கள் கொடுப்போம். ஜாதக ரீதியா கிளையன்ஸ் வருவாங்க. ராகு வந்து இப்ப ராகு தசை இருக்கு, ராகு புத்தி இருக்கு, ராகு வக்ரமா இருக்கு, ராகு வந்து பாபரோட கன்ஜங்ஷனா இருக்கு, ராகுவுக்கு சுகர்னோட பார்வை இல்லை, ராகுக்கு பாவர்னோட பார்வை தான் இருக்கு, குருனோட ஒரு பார்வையே இல்லை, இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் இருந்தா அந்த பர்டிகுலர் ஜாதகர், அது பையனா இருந்தா இவ்வளவுதான் இல்லை அவ்வளவு அமக்கலம் பண்ணுவான். அதாவது எந்த அளவுக்கு பண்ணுவான்னா, ஒரு பையன் அம்மா இருக்காங்க, ஒரு பதினாறு வயசு பையன் கூட வச்சுக்கோங்களேன். அந்த பதினாறு வயசு பையன் பதினாறு வயசுல என்னென்ன வேலை எல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செய்வான். அதாவது பதினாறு வயசு பையன் ஒரு முப்பது வயசு லேடியோட ரிலேஷன்ஷிப் இருப்பா. பதினாறு வயசு பையன் கஞ்சா அடிப்பான், ட்ரிங்க் சாப்பிடுவான். அம்மா அப்பா கேட்டா அம்மா அப்பா ஏதாவது பேசினாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல அம்மா அப்பா கூட இருப்பாங்க, செம்ம அடி அடிப்பான், பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். இப்படி சொல்றதுக்கு வார்த்தை இல்லைங்க, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. இந்த ராகு வந்து கெட்டு போனா. சோ ஏன்னா ராகு வந்து ராட்சஸ், எல்லாமே நம்மளுக்கு தப்பா தெரியல, எல்லாமே அவங்களுக்கு நியாயமா தெரியும். ஒரு இப்போ வந்து சாஸ்திரம் என்ன சொல்லும், ஒரு ஜெ ஒரு பையன் இருக்கான்னா அவனோட மூத்த பொண்ணோட தொடர்பு இருக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் சாஸ்திரம் சொல்லும் பார்த்தீங்களா. இந்த எந்த சாஸ்திரத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது ராகு. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா நாங்க வந்து நிறைய கிளைண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுவோம் சொல்லுவோம்னா, சாட்சிக்காரன் காலில் விழுறதோட சண்டைக்காரன் காலிலே விழு அப்படிம்போம். அப்படின்னா ராகு தானே இப்ப கெட்டு போயிருக்கான், ராகுவே கும்பிடு அப்படிம்போம். அப்ப ராகுக்கு மந்திரம் நிறைய இருக்குங்க. அதுல வந்து மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் பிரதானமா கொடுக்குற மந்திரம் என்னன்னா, ஓம் ரங் ராகுவே நமக, ஓம் ரங் ராகுவே நமக, ஓம் ரங் ராகுவே நமக. இது வந்து நூ ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல சொல்லுவேன். எந்த ஜாதக்காருக்கு வந்து ஜாதகம் சரியில்லையோ உங்க அம்மாவை, இதுதான் அதுதான் சொல்ற பேச்சு கேட்க போறது இல்ல. பொண்ணுன்னா அது சொல்ற பேச்சு கேட்க போறது இல்ல, அவங்க அம்மாவை சொல்லுவேன். ஹஸ்பண்ட்னா பல அஃபேர்ஸ் இருப்பாரு, ஒய்ஃப் பேச்சு கேட்க போறது இல்ல. ஸோ அவங்களுக்கு யாரு வந்து ரொம்ப ஆஹ் ஒரு முக்கியமான பர்சனாலிட்டி, இப்ப பையன்னா அம்மா, பொண்ணுன்னா அம்மா, ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபு, ஒய்ஃப்னா ஹஸ்பண்டு, ஒய்ஃபோட அம்மா, இப்படி சொல்ல சொல்லுவாங்க. அப்ப அந்த மந்திர ஜபம் செய்யறதுக்கு முன்னாடி தசமகா வித்யாக்களை வழிபாடு பண்ணிட்டு ஈசனோட ஒரு அனுகிரகம் பெற்று சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கவச்சம் போட்டுட்டு தான் சொல்லவே சொல்லுவோம். மந்திரம் சொல்லி அந்த மந்திர கவச்சம் போட சொல்லுவோம், போட்டுட்டு தான் சொல்ல சொல்லுவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இவங்களோட மந்திர ஜபம் நல்ல வீரியமாகும் போது இப்படி வானத்துல பார்த்தாங்கன்னா வானத்துல போற அப்சரஸ் தெரிவாங்க. வானத்துல அந்த நேரத்துல கந்தர்வர்கள் போறாங்க, அப்சரஸ் போறாங்கன்னா அந்த அப்சரஸ் தெரிவாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது வந்து பாருங்க கனவுல தெரிய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நேர்லயே தெரியும். அதே மாதிரி பாருங்களேன்னா நம்ம எங்க வந்து ராகு சேன் பண்றோமோ சர்ப்பம் சர்ப்பம் அதாவது பாம்பு வந்து உங்க வீடை நோக்கி அட்ராக்ட் ஆகும், பாம்பு வந்துட்டே இருக்கும். ஸோ இது வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூத பிரேத பிசாசங்கள் அத்தனையும் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஜின்னுனோட வழிபாடும் அப்படிதான். இப்ப நாங்க வந்து சரிங்க, இப்ப ராகு சொன்னீங்க, ஜின்னு ஜின்னை பத்தி பேசிட்டு இருக்கோம், இப்ப ராகு போனோம். எதுக்கு நான் ராகு சொன்னேன்னா, ராகு மாதிரி தான் ஜின்னும். ஜின்னை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு தசமகா வித்யாக்களோட அனுகிரகம் இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். சரிங்க, இப்ப ஜின்னை வழிபாடு பண்றதுக்கு மந்திரம் ஏகப்பட்ட மந்திரம் இருக்குங்க. ஜின்னு வந்து ரொம்ப ஈஸியா ப்ளீஸ் ஆயிடுவாரு, ரொம்ப ஈஸியா ப்ளீஸ் ஆயிடும் ஜின்னு. ஒரு இதுக்கு ஒரு நான் உங்களுக்கு இந்த கதைக்குள்ள ஒரு கதை சொல்றேன். இது உண்மை கதை. பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மனுஷர் என்ன பண்ணாரு, அவர் வந்து ஆஹ் ஒரு நிறைஞ்ச முனிவர் ஆகணும், சித்தர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மந்திரம் பாராயணம் பண்ணா நல்லது அப்படின்னு யோசிச்சாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா காயத்ரி மந்திரம், அவரோட குரு என்ன பண்ணாரு அப்படின்னா காயத்ரி மந்திரம் கொடுத்தாரு. காயத்ரி மந்திரத்தை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மதர் ஆஃப் ஆல் மந்த்ராஸ், எல்லா மந்திரங்களுக்கும் தாய் மந்திரம் காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்துலயும் அவருக்கு என்ன காயத்ரி கொடுத்தாங்கன்னா, ஓம் பூர் புவஸ்வ தத் சவிதூர் வரேண்யம் வர்க்கோ தேவசிய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத். இது பேசிக் காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தை அவருக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவரை வந்து அவங்க குரு என்ன சொன்னாரு, நீ இதை பாராயணம் பண்ணு, சித்தி பெற்ற பின்னாடி நீ என்ன கேட்கறியோ அத்தனையும் கிடைக்கும்னாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஏறக்குறைய ரெண்டு லட்சம் முறை பாராயணம் பண்ணிட்டாரு. மந்திரம் சித்தியானதாவே அவருக்கு தெரியல. அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ரெண்டு லட்சம் முறை நான் காயத்ரி பாராயணம் பண்ணிட்டேன், காயத்ரி வந்து முன்னாடி நிக்கல, அதனால எனக்கு இந்த சாத்வீக மந்திரமே வேண்டாம், நான் போறேன் ஜின்னு கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஜின்ன பாராயணம் பண்ணார். ஜின்னோட மந்திரம் சொல்லி, ஜின் மந்திரம் நான் இங்க சொல்லலை, ஏன்னா அது மிஸ்யூஸ் ஆகும். சோ வழிபாடு கொடுப்போம், கேட்கறவங்களுக்கு கொடுப்போம், தேவையில்லாம எல்லாரும் ஒரு விஷ பரீட்சை மாதிரி ஆயிடும். சோ ஜின்னோட ஒரு மந்திரம் இருந்துச்சு. அந்த ஜின்னோட மந்திரம் சொல்லி அந்த ஜின்னை பத்தி பத்தாயிரம் முறை தாங்க மந்திரம் சொன்னார். பத்தாயிரம் முறை மந்திரம் சொன்ன உடனே ஜின் வந்து பின்னாடி நிக்குது. இவர் பின்னாடி, இவர் கேக்குறாரு, என் பின்னாடி நிக்கிறது நீ ஜின் தானே? ஆமா, நான் ஜின் தான் பின்னாடி நிக்கிறேன், நீ ஏன் என் முன்னாடி வரமாட்டேன்ற, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஜின் சொல்லுது, நீ ஆஹ் ரெண்டு லட்சம் முறை காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்ட, நான் உன் முன்னாடி வந்து நின்னா நான் நெருப்புனால ஆன உருவமா இருந்தாலும் நெருப்பு வந்து அப்படியே பீஸ் பீஸா ஆயிடுவேன், நானு நான் வெடிச்சிடுவேன், அதனால நான் உன் முன்னாடி நிக்க எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆனா நான் உன் பின்னாடி நின்னு நீ என்ன வேலைனாலும் சொல்லு நான் செய்யறேன் அப்படின்னுது. அப்பதான் அவருக்கு புரியுது காயத்ரி மந்திரத்தினோட மகிமை. காயத்ரி மந்திரத்தை ரெண்டு ரெண்டு லட்சம் முறை சொன்னதுனால ஒரு ஜின், ஒரு சுப்பீரியர் ஃபோர்ஸ் அதுவே பயப்படுது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கினாரு. அதுக்கப்புறம் அவர் ஜின்னை வச்சு நிறைய வேலை செஞ்சாரு, திருப்பி காயத்ரியை தொடர்ந்தாரு. சோ அது வந்து இன்னொரு பதிவுல பார்க்கலாம் அவரோட கதையை, அவர் யாரு என்ன ஏதுன்றது. சோ இந்த ஜின் இந்த ஜின்னை பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இந்த ஜின்னை வச்சு நம்ம என்னென்ன வேலை செய்யலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செய்வினை, பில்லி, ஏவல், சூனியம் அத்தனையும் செய்யலாம். இது செய்யறதுக்கு மட்டும்தான் ஜின்னா கிடையாதுங்க, நல்லதுக்கும் ஜின்னை பயன்படுத்திக்கலாம். அது வந்து இந்த இர்ஃபித்தா இருந்தா கூட, இர்ஃபித்தா இருந்தாலும் சிலாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த ஜின்னை வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு வகை ஜின் சொன்ன பாத்தீங்களா, அந்த மூணு வகை ஜின்னையும் ஒரு விஷயத்த ஆக்கப்பூர்வம் மாத்துறதுக்கு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், ஏழ்மையில இருக்க குடும்பம், சூழ் அதாவது சூழ்ச்சியில வருத்தப்படுற குடும்பம், சுத்தி ட்ராப், எல்லாரும் எனக்கு வந்து எதிரிங்க, சுத்தி எனக்கு ட்ராப் தான், நான் சின்னூண்டு மேட்டு மேல நின்னுட்டு இருக்கேன், எப்ப விழுவேன்னு தெரியாது, சின்னூண்டு மேட்டு மேல என் ஈசன் காலடியை புடிச்சிட்டு நான் நின்னுட்டு இருக்கேன், இறைவனோட காலடியை புடிச்சு நின்னுட்டு இருக்கேன், நான் எப்படியாவது மேலே ஏறணும், அதில் பாதாளத்துல இருக்கேன், நான் பெரிய ஆள் ஆகணும், நான் வந்து ஷைன் ஆகணும், என்ன பிரச்சனையே தெரியல, நான் வெளியே வரணும், சீக்கிரம் வெளியே வரதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, ஜின் காலை பிடிச்சி வெளியே வந்துடலாம். ஸோ இந்த ஜின்னை வச்சு தப்பு மட்டும் செய்யறது இல்லைங்க, இந்த ஜின்னு வச்சு நிறைய நல்லது செய்யலாம். இது நிறைய நல்லதுக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணும். என்ன ஆஜோனுபவமா நிற்கும், வானத்துக்கும் அதாவது அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஒரு கருப்பு உருவம் நிற்கும். அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. காயத்ரி மந்திரம் சொல்ற மாதிரி நாங்க வந்து இந்த ஜின் மந்திரம்லாம் சொல்லும் போது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுப்போம், ஒரு தாயாரனோட வழிபாடு கொடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஜின் கொடுப்போம். ஜின் உங்க முன்னாடி வரும், நிற்கும், பேசும். நல்லது எதுவா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். தப்பு ஜின்னை வச்சு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கூட அது நம்மளுக்கு ரிஸ்கா போயிடும், புலிவாய்க்குள்ள தலையை விட்ட மாதிரி ஆயிடும். ஸோ ஜின்னை பத்தின நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள். ஜின்னுன்றதுலாம் உண்மைதானா? உண்மைதான். ராவணனே ராவணனோட சம்ஹிதையில எழுதியிருக்காரு, அதுக்கு அத்தாட்சியும் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டி கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்தேன். இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.